ஆஹா, பாயசத்தை பார்த்த உடனே பசிக்குதுப்பா. லட்டு பார்த்த உடனே நாக்கெல்லாம் நடன மாட்டுதே. ஒரு 4 லட்டு போல அள்ளி வாயில போட்டே என் நாக்கு அடங்கும்.
எதுக்கு இப்படி நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு உட்காந்துருக்கீங்க?
ஏட்டி அங்க பாருட்டி என் செல்லத்தை. நெய் மிதக்க மிதக்க முந்திரி பருக்க வதக்க வதக்க பாயசம் சூப்பரா ரெடி ஆகி கிடக்கு. பக்கத்துலயே கலர் கலரா லட்டு கிடக்கு. இது பார்க்க இல்ல சாப்பிடணும்னு ஆசை வராதா சொல்லு பாப்போம். நினைச்சாலே நாக்கு ஊறுதப்பா. முதல்ல அந்த லட்டையும் பாயசம் சாப்பிடணும்.
கொடுமை
கொடுமை இல்லடி, இதெல்லாம் எங்களோட வறுமை பாத்துக்க. எனக்கு சுகர் வந்தாலும் வந்துச்சு, அன்னைக்கே சுகர் சாப்பிடுறது விட்டுவிட்டேன். இந்தா எவ்வளவு ஆசை ஆசையா இருக்கு தெரியுமா இந்த லட்டு எல்லாம் பார்க்க முடியல, எப்படா சாப்பிடுவோம்னு கிடக்கு பத்திக்கியா. சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கொடுமையெல்லாம். சாப்பிடணும்னு கண்ணு முன்னாடி இருந்தோம், சாப்பிட முடியாம கஷ்டப்படுறது நாங்க தான் பத்துக்கியா. உனக்கு என்ன தெரியும் சுகரோட அருமை? உன்ன மாதிரி எருமைக்கெல்லாம் தெரியுமா?
என்னை பத்தி இன்னொரு மாதிரி ஏதாவது சொல்லி பாருங்க, அப்புறம் இருக்கும் உங்களுக்கு.
சரிதான் போட்டி ஒன்டல எவன் பேசுவான்? என் பங்கு பாயாசம் எப்ப என் கைக்கு வந்து சேரும் நானே பாத்துட்டு கிடக்கேன். எமாட்டி மருமவள இன்னும் என்ன பாத்துட்டு கிடக்க? வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுமா? அதுக்கு முன்னாடியே அந்த பாயசத்தை ஒரு பவுல்ல ஊத்தி கொடுமா. எப்பா உனக்கு சுகர் இருக்குப்பா, நீ பாயசம் இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது பாத்துக்க. அதுக்காக என்னைய பார்க்க வச்சு நீங்க மட்டும் பாயசம் சாப்பிட போறீங்களா? அந்த மாதிரி எதுவும் மட்டும் பண்ணிடாத சின்ராசு, அப்புறமாட்டிக்கு வவுத்த வழியில நீ தான் அவஸ்தைப்படுவ பாத்துக்க. இது அப்பனோட சாபம் சாபம் சாபம். என்னது சாபமா? எப்பா உங்களுக்கு சுகர் இருக்கு, நீங்க இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சுகர் அதிகமா கூடி போயிடும், பின்னால உங்களுக்கு தான் கஷ்டம். அதுக்காக உங்களுக்கு நான் நல்லது சொன்னா நீங்க என்னடா எனக்கு சாபம் விடுறீங்க? பின்ன நான் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல, அப்புறம் எதுக்கு என் கண்ணு முன்னாடி கொண்டாந்து வச்சிருக்கீங்க? கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா கோவம் வராதா? ஐயோ மாமா, நல்ல நாள்ல இனிப்பு இல்லாம இருக்கணுமா, அதனாலதான் வந்து ஸ்வீட்டை வந்து ஆர்டர் கொடுத்தேன், பாயாசம் நான் செஞ்சு வச்சிருக்கேன். அதேதான் நானும் சொல்லுது, நல்ல நாள் எல்லாரும் இனிப்பு சாப்பிடும்போது நானும் சாப்பிடணும்ல. இவரும் சரிப்பட்டு வர மாட்டாரு. நாளை பின்ன ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னு என்னெல்லாம் ஆஸ்பத்திரி கூப்பிடாதீங்க சொல்லிவிட்டேன். சரிதான் போடா. இப்ப என்ன இதை சாப்பிட்டுவிட்டு சுகர் மாத்திரை போட்டா சுகர் சூப்பரா குறைஞ்சிட போகுது. மாதிரி நீ சொல்லு, எனக்கு சாப்பிட கொடுப்ப தானே? சாப்பிடக்கூடாதுயா, இருந்தாலும் நீங்க கேட்கறதுனால கொஞ்சமா சாப்பிடுங்க, அவ்வளோதையும் அதிகமாலாம் கொடுக்க மாட்டேன். இப்ப சொன்னீங்க அதுவே போதும், சீக்கிரம் வந்தவங்களுக்கு சாப்பாடு போடு. சரிங்க மாமனாரே. அடடே வாப்பா தம்பி, வாமா பச்சைக்கிளி. சின்ன பொண்ணக்கா ஹோட்டல் வச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு.
ரொம்ப ரொம்ப நன்றி. உட்காருங்க, கரெக்டாக தான் வந்துருக்கீங்க, சாப்பிடுவீங்க. அதுல என்னக்கா இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, நீங்க சாப்பிடுங்க. அது என்ன குமார் அப்படி சொல்லுது, நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. இதுல என்ன இருக்கு சொல்லு பாப்போம். உனக்கு வேற வேலைக்கு நேரமாகுதுல, உட்காந்து சாப்பிடு. சின்ன பொண்ணு என்ன பாத்துட்டு இருக்க? எல்லாருக்கும் டிஃபன் எடுத்து வை சீக்கிரம். குமார் வேற சாப்பிட்டுட்டு ஆபீஸுக்கு போகணும் பாத்திக்கியா. சரிங்க.
எனக்கு வேணாம் சின்ன பொண்ணு, நான் காலையில சத்து மாவு கஞ்சி குடிச்சேன், அதுவே வவுறு வந்து நிறைஞ்ச மாதிரி கிடக்கு. எனக்கு இப்போதைக்கு பசியில பத்திக்க, அப்புறமாட்டிக்கு வேணா நான் வேணா சாப்பிட்டுக்கிறேன்.
பரவாயில்லையே, சத்துள்ள பொருளை தான் சாப்பிடுங்க இந்த காலத்து பிள்ளைங்க.
எல்லாம் எங்க அத்தை செஞ்சு கொடுத்துட்டியா? 28 வகையான பொருளை போட்டு அரைச்சி சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டெய்லி காலையில அதை போட்டு சாப்பிட்றீங்க. உடம்பு வலு வேணும்னு எங்க அத்தை தான் என்னை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க.
பரவாயில்லையே தனமா, மருமவளை எப்படி பாத்துக்கணும்னு உன்கிட்ட தான் கத்துக்கணும் பாத்துக்க. சில பேர் தான் இருக்காங்களே ராட்சசி மாதிரி மருமவளை போட்டு பாடா படுத்துவாங்க.
என்னது இப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
ஏன் நான் என்ன சொன்ன உன் காதுல உழுலியோ? பக்கத்துல தானே இருந்து கேட்டுட்டு கிடந்த, காதுல உழுவாத மாதிரியே இருக்குவா.
இந்த பாருங்க, மறைமுகமா என்னை பத்தி பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
நான் மறைமுகமா பேசல, நேரடியா தான் சொன்னேன். அதுவும் முன்னே சொல்லல, பொதுவா தான் சொன்னேன். ஆனா உனக்கே ரோசம் பொத்துக்கிட்டு வருது. குத்தமுள்ள நெஞ்சு குறுக்குறுக்குதோ?
குறுகுறுக்குல அருவ அருவ இருக்குல, நீங்க வாயை மூடிட்டு அமைதியா உட்காருங்க. ஆமா சின்ன பொண்ணு, ஆச்சி வெளியே கடையில இருக்காங்க. குழந்தைங்க யாரும் கையில வச்சிருலையே.
அவன் உள்ள தூங்கிட்டு கிடந்தான். காலங்கத்துல அவனை எழுப்ப வேண்டாம்னு நான் தான் அமைதி விட்டுட்டேன்.
சரி அப்ப நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் போய் குழந்தை கூட கொஞ்ச நேரம் துணைக்க இருக்கேன். அவன் எந்திரிச்ச உடனே தூக்கிட்டு வரேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க.
சரிடி. குமார் தம்பி இந்தாப்பா சாப்பிடு. எனக்கே உங்களுக்கு எடுத்து வைக்கவா? வேண்டாம் வேண்டாம், நான் அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு உள்ள வீட்டில் தான் கிடக்க போறேன். நான் என்ன வேலைக்கு போக போறேன், அதனால நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்.
அடே சின்ராசே, நீ என்னடா வேலைக்கு போலன்னு சொல்லுத? அன்னைக்கு தானே லீவ் போட்டு வீட்டுல கிடந்த, இன்னைக்கு மறுபடியும் என்ன லீவ் போட்டு கிடக்க? அதை காலையிலே பூஜை போட்டு கடையை திறந்து வச்சாச்சு, ஆரம்பிச்சாச்சுல. இதுக்கப்புறம் என்ன ஆபீஸ் கிளம்பி போக வேண்டியதானே?
இல்லம்மா போல, இன்னைக்கு முத முதல்ல கடை தந்துருக்கோம்ல.
ஆமா, உன் பொண்டாட்டி பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் திறந்திருக்கா பாரு. 10 நாள் லீவ் போட்டு பக்கத்துல இருந்தே பாத்துக்கிறதுக்கு.
ஏம்மா நீங்க வேணா பாருங்க, கூடி சீக்கிரம் 5 ஸ்டார் ஹோட்டல் என்ன, என் பொண்டாட்டி 7 ஸ்டார் ஹோட்டலே திறக்கதான் போறா. அதுக்கான ஆர்வம் தான் இது. அப்படி சொல்ற சின்ராசி, உங்க அம்மா காரிக்கு எப்ப பார்த்தாலும் அபசகுணமா பேசுறது தவிர வேற ஒண்ணும் தெரியாது.
கேட்டி அண்ணா, 5 ஸ்டாரோ இல்ல டேரி மில்கோ அதை பத்தி இப்ப எதுக்கு பேசிட்டு இருக்கே? இம்மட்டு நாளத்தையும் வீட்டுல ஒட்டியா கடந்துவோ. இப்பதான் உன் மருமவ ஹோட்டல் கடை வச்சிருக்காளா. இனி மட்டாச்சி வீட்டுல வெட்டியா இல்லாம கூட மாட போய் ஏதாவது உன் மருமவ கூட சேர்ந்து வேலை செய்யற வேலையை பாரு.
கரெக்ட், இவளுக்கெல்லாம் பாத்திரம் கழுவுற வேலை தான் கரெக்டா இருக்கும். இனிமேட்டு அந்த வேலையை இவ பாக்கட்டும். வீட்டுல உட்காந்து வெட்டியா டிவி பாத்துக்கிட்டு பக்கத்து வீட்டுல யார் என்ன கதை பேசுறாங்கன்னு பாத்துக்கிட்டு கிடக்கிறதுக்கு வீட்டுல வந்து வேலை செய்யலாம்.
நான் எதுக்கு வேலை செய்யணும்? என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. கேட்டி அண்ணா இப்படி பேசுறவா? எப்படி உன் மருமவ வாய்க்கு ருசியா சுமைக்குவா? எனக்கு தான் தெரியுமே. அவ சமையல நானே 4-5 முறை சாப்பிட்டுருக்கேன். இந்த ஹோட்டல் கடை வச்சாலும் நல்லா ஓஹோன்னு ஓடும். ஏன்னா அவ கை ராசி அப்படி. கண்டிப்பா கூட்டம் அலமோதும் போது வேலைக்கு ஆள் வச்சுப்பீங்க, சம்பளம் கொடுப்பீங்க. இதெல்லாம் வீண் செலவு தண்ணி. வீட்டில் இருக்கிறீங்க, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சீங்கன்னா வேலைக்காரங்களுக்கு கொடுக்குற சம்பள காசு மிச்சமாகும்ல.
நல்ல யோசனை.
இங்க பாரு டீ தானோ அனாவசியமா என்கிட்ட ஏதாவது பேசுறாலும் வச்சுட்டு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். நல்லது தானே சொன்னி, அதுக்கு எதுக்கு இப்படி கருதுருவா? எது நல்லது எது நல்லதுன்னு எனக்கு தெரியும், நீ சொல்லாத. உன் வேலையை பாரு. வந்தது எதுக்காக? சாப்பிட்றதுக்காக தான். சாப்பிட்டுட்டு கிளம்பு. உட்காந்துக்கிட்டு சட்டம் பேசிட்டு கிடக்காத.
அத்தை ஏன் அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட். கெஸ்ட் இப்படிதான் ஒஸ்டா பேசுவீங்களா?
எட்டி வாய முடி, நீ எனக்கு பாடம் சொல்லி கொடுக்காத.
சும்மா அமைதியா இருங்க, வந்த இடத்துல சண்டை வேணாம், சாப்பிட்டு சைலண்டா வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி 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 விடு, சரி விடு அண்ணா, ஏதோ பேசணும்னு தோணுச்சு சொல்லிவிட்டேன். இனி மட்டும் நான் எதுவும் பேச மாட்டேன், சாப்பிடுங்க.
ஆமா குமார், நீங்க எப்ப துணி கடை திறக்கிறீங்க? கூடிய சீக்கிரம் கண்டிப்பா திறக்க போறோம். புயல் மயன் வந்ததுனால அங்க இருந்து துணியெல்லாம் கொஞ்சம் வராம போயிடுச்சு. அதே ஆர்டர் போட்ட துணியெல்லாம் இனிமேட்டு வந்துரும் கரெக்டா. வந்த உடனே கடையை திறந்துட வேண்டியது. பரவாயில்ல, பிள்ளைங்க இப்படியே பொறுப்பா இருக்கணும். அம்மாடி தனம்மா, உனக்கு கிடைச்ச மருமவனும் சூப்பரு, மகனும் சூப்பரு.
அட இப்பதான் எல்லாரும் சாப்பிடுறீங்களா? ஆமா ஆமா, வாங்க சாப்பிடுங்க. எல்லாரும் கதை பேசிட்டே கிடக்கிறதுல நேரம் முடிஞ்சு தெரியல. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. கடையில ஆளுக்கு வராங்களா? ஆ வராங்க. பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்கன்னு வந்து டிஃபன் கட்டிக்கிட்டு போகுதுங்க. பரவாயில்லையே, நீங்களே கடையில வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க பேத்தி இல்லாம அத்தனை வேலை நீங்களே செய்வீங்க போலயே.
அட அது என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? எங்க ஆச்சிதான் இட்லிக்கு மாவு அரைச்சது, இட்லி சட்னி சாம்பார் அத்தனை செஞ்சது எங்க ஆச்சிதான். அந்த காலத்திலேயே எங்க ஆச்சி ஒரு சின்ன இட்லி கடை போட்டு ஆரம்பிச்சு ஊர்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது பார்த்ததே எனக்கு பழக்கமே வந்துருச்சு. சமைக்கிறதுக்கு எல்லாமே எனக்கு தெரிஞ்சது எல்லாமே எங்க ஆச்சிக்கிட்டு இருந்தா நான் கத்துக்கிட்டேனே. அவங்களுக்கு இதுல சர்வ சாதாரணம் அப்படிதானே ஆச்சி?
ஆமா ஆமா, அப்பனே நான் ஒரு சின்னதா ஒரு இட்லி கடை வந்து அடுப்பு மேல போட்டு வச்சிருந்தேன். ஒன்றரை வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் காலப்போக்கில் என்னால் வேலை செய்யறதுக்கு ஆகலன்னு விட்டுவிட்டேன். ஏதாவது ஒரு கை தொழில் தெரிஞ்சு வச்சுக்கணும். கட்டாயம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சே வச்சிருக்கணும். பாத்தீங்க, அந்த இட்லி கடை போட்டு என் பேத்தியும் வளர்த்தே ஆளாக்கணே. அப்புறமாட்டிக்கு அவ ஏதோ வேலை செஞ்சாப்ல, என்னால அதுக்கு மேல வேலை செய்யறதுக்கு ஆகலன்னு விட்டுவிட்டேன். இப்போ இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு கிடக்கேன். சின்ன பொண்ணே, நீ வேலைக்கு வெளியாளெல்லாம் வைக்க வேண்டாம். பெச்சம் உங்க ஆச்சி உங்க வீட்டோட வச்சுக்க. அவங்க ஒத்தால தானே உட்காந்துருக்காங்க ஊர்ல. ஐயோ, நமக்கு அது மட்டும் சரிப்பட்டு வராது. என்ன இருந்தாலும் நம்ம ஊரு நம்ம வீடு மாதிரி வருமா? அங்கதான் எனக்கு பழக்கம். அங்க இருந்தது எனக்கு நல்ல வசதி பார்த்து கொடுங்க.
இப்படிதான் சொல்லுவாங்க எங்க ஆச்சி, கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
சரி நீங்க சாப்பிடுங்க, கடையில யாராச்சும் வர போறாங்க. ஆமா, சுட்டு வச்ச காக்காவை காக்கா வந்து திருடி போகாம பாத்துக்கோங்க. எப்படியோ கடைக்கு ஒரு பயபுலையும் வர போறது கிடையாது. காஞ்சி போன இட்லியும் தேஞ்சி போன தோசையும் கடைசியில நாங்க தான் உட்காந்து திங்கணும். இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே இட்லி ஆக்கி தின்னுட்டு அதுக்கு உண்டான காசையும் நாங்களே கொடுக்க வேண்டியதுதான். மற்றபடி வெளியாள் யாரும் வந்து இந்த கடையில வாங்கி திங்க போறது கிடையாது. என்ன பொம்பளை இவ, மருமவ கடை ஆரம்பிச்சிருக்கா, மனசார சந்தோஷப்பட விட்டுட்டு இப்படி பவுர் எரிச்சு சாப்பிட விடுதாலே. சமந்தியம்மா அப்படிலாம் சொல்லாதீங்க. வெளியே வந்து பாருங்க எத்தனை பேர் சாப்பிட்டு போறாங்கன்னு. இது எதுக்கா 10 பேர் வந்து சாப்பிட்டுட்டு போனி பண்ணிட்டு போயிருக்காங்க. சட்னி சாம்பார்லாம் சூப்பரா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு, இனி மட்டும் நாங்களே உங்க கடையில வந்து வாங்கிட்டு போறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பார்த்து விடுங்க. ஆபீஸ்க்கு அவசரமா போறவங்க கூட இனி மட்டும் உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு போறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. உண்மைக்கே நல்லா இருக்கு. நல்லா இருக்க வசதி தானே எல்லாரும் 10 இட்லி முழுங்கிட்டு கிடக்காங்க. நான் பக்கத்துல உட்காந்துருக்கலே 10 இட்லி திருப்பிட்டு அது பத்தாதுன்னு மேற்கொண்டு தட்டுல 10 இட்லி வச்சுட்டு கிடக்கா. நான் 10 இட்லி திங்கிறத நீ பாத்தியா? எங்க உன் மனசை தொட்டு சொல்லு பாப்போம், நீ சாப்பிடுறது நல்லாவே இல்லைன்னு. நல்லா இல்லாமலே சட்னிக்கு 4 இட்லி சாம்பாருக்கு 4 இட்லின்னு வச்சு சாப்பிட்டு கிடக்க.
இவளுக்கெல்லாம் நல்லா இருந்தாலும் பாராட்டுறதுக்கு மனசு வராதுமா.
இங்க பாருங்க, இன்னைக்கு முத நாள்ன்றதுனால எல்லாரும் அப்படிதான் வந்து சாப்பிடுவாங்க. மேற்கொண்டு போக போக யாரும் வர மாட்டாங்க. நான் சொன்னதே நடக்கும் போது நாமளே சாப்பிட்டுட்டு நாமளே பணத்தை கல்லால போட்டு வந்து உட்காரணும். அதுதான் நடக்கும் போது பாருங்க.
அத்தை ஏன் அப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கீங்க? ஏம்மா நேரம் ஆகுதுமா, நான் கிளம்புறேன். இந்த சண்டையெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ஆவல் பார்த்துக்கிட்டீங்க.
சரிப்பா, நீ கிளம்பு.
சின்ன பொண்ணக்கா, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் வாரேன். ஆ சரி தம்பி.
எம்மாடி சின்ன பொண்ணு, நானும் வீட்டுக்கு போறேமா. பச்சைக்கிளிங்க தானே கிடக்கா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வரட்டும் சரியா? நான் கிளம்புறேன், நீ அவளை பார்த்துக்க.
ஆ சரி.
வீட்டுக்கு வந்தவங்க நிம்மதியா சாப்பிட கூட முடியாம போயிட்டாங்க. எதுக்கு அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி எல்லாரும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசவே தெரிய மாட்டேங்குது. உனக்கு இஷ்டமா இருந்தா இங்க இருந்து, கஷ்டமா இருந்தா கிளம்பி எங்கன்னா போயிடு. சும்மா வந்து அபசகுணமா ஏதாவது பேசாத. இன்னைக்குதான் முத முதல்ல கடை ஆரம்பிச்சிருக்கு. உன் இஷ்டப்படி ஏதாவது பேசி இங்க இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தாத.
உண்மையை சொன்னா உங்களுக்கு எல்லாம் கஷ்டம் தான் செய்யும். இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் சொன்னது நடக்க தான் போகுது. அப்ப பாருங்க.
நான் ஹோட்டல் கடை வச்சுட்டு அத்தைக்கு பிடிக்கல, அதனால தான் எந்நேரமா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே கிடக்காங்க. நான் அப்படி என்ன அவங்களுக்கு மான மரியாதை போற அளவுக்கு கௌரவ குறைச்சலா இருக்கிற அளவுக்கு கடை வச்சுக்கிட்டே சொல்லுங்க பார்ப்போம். இதுவும் நல்ல தொழில் தானே.
மாடி, நீ எதுக்கு இப்படி நல்ல நல்ல கண் கலங்கிட்டு கிடக்க? அவ கிடக்குற கர்ம புடிச்சவன், அவளை பத்திலாம் நீ எதுவும் நினைக்காத பத்திக்க. அவெல்லாம் ஒரு ஆளா? அவெல்லாம் வந்து பேசினாலும் ஒண்ணும் பலிக்காது பத்திக்க. நீ தைரியமா இருமா, நாங்க எல்லாரும் கிடக்குறோம்ல. உன் புருஷன் உனக்கு துணை இருக்கிற வரைக்கும் உனக்கு பிடிச்சது நீ எது வேணாலும் செய்ய பாத்துக்க. உனக்கு துணையா நாங்களும் இருப்போம், தைரியமா இரு. அவள ஒரு ஆளுன்னு அவ சொல்றதெல்லாம் நினைக்காத.
சரிங்க மாமனாரு, பாயாசம் சாப்பிடுங்க.
வேண்டாமா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிட்டுக்க. ரொம்ப நேரமா சாப்பிடாம கிடக்கீங்களா, நீங்க சாப்பிட்டுக்க.
பாவம் இந்த மனுஷன் பிடிச்ச பாயாசம் கூட சாப்பிட முடியாம போயிட்டாரு. இருந்தாலும் உங்க அம்மா ஏன் அப்படி இல்லை பண்றாங்க? நீங்க எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, அமைதியா இருக்கீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மாவா போயிட்டாங்க. அத்தனை பேர் முன்னாடி அதட்டி உதட்டி அசிங்கப்படுத்துறது எனக்கு பிடிக்கல சின்ன பொண்ணு. நான் தனியா அவங்கள அழைச்சி பேசணும் சரியா? நீ இதுக்கெல்லாம் அழுவாதே, நீ அழுத எனக்கு கஷ்டமா இருக்கு பாத்துக்க. போய் ஆச்சி கூட்டிட்டு வந்து முதல்ல சாப்பிடுங்க. பாவம் ஆச்சியும் சாப்பிடாம இருக்காவுல. நானும் ஆச்சியும் வெளியே கடையில உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம், நீங்க இங்கே உட்காந்து சாப்பிடுங்க. நான் போய் பச்சைக்கிளையும் பார்த்துட்டு வரேன். பாவம் அவ்வளோ சாப்பிடாம இருக்கா. பையன் வேற தூங்கி எழுந்திருப்பான், அவனுக்கும் சாப்பாடு ஊட்டணும். அதனால நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன். நீங்களே எடுத்து போட்டு சாப்பிடுங்க சரிங்களா? சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நீங்க இருக்கிற வரைக்கும் எங்க அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் கிடப்பாங்க. பேசாம எங்க அம்மாவை எங்கேயாச்சும் அனுப்பி வச்சிடணும். அப்பதே கொஞ்ச நாளைக்கு சின்ன பொண்ணு நிம்மதியா இருப்பா, நாமளும் நிம்மதியா இருக்கலாம். அவங்க இங்க இருந்து என்ன பண்ண போறாங்க? பேசாம ஏதாவது கோயில் குளம்னு டிக்கெட் போட்டு அமுச்சு விட்டுற வேண்டியதே. இதுதான் நல்ல வழி. கொஞ்ச நாள் அவங்க வெளியே எங்கனாவது இருக்கட்டும், அப்பத்தையும் அவங்களுக்கும் மனசு நிம்மதியா இருக்கும், நமக்கும் மனசு நிம்மதியா இருக்கும்.